வேட்டையன் திரைப்படத்தினுடைய செகண்ட் சிங்கிள் ஹண்டர் வண்டர் அப்படிங்கிற பாடல் நாளைய தினம் வெளிவருது அப்படிங்கிறதுக்கு நேற்று ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருந்தார் அனிருத் அவர்கள். அதாவது நாளைக்கு தான் ஆடியோ லான்ச்சுமே நடக்குது, செப்டம்பர் 20 சென்னை நேரு ஸ்டேடியத்தில். இதில் இந்த ஹண்டர் வண்டர் சாங்கில் ஹே சூப்பர் ஸ்டாருடா ஒன் அண்ட் ஒன்லி யாருடா அப்படின்னு லிரிக்ஸ்லாம் வருது. இதை திருக்குறள் அறிவு அவர்கள் தான் அந்த பாட்டை வந்து எழுதியிருக்காரு. இதில் அந்த சூப்பர் ஸ்டாரு அப்படிங்கிற வார்த்தை, ஒன் அண்ட் ஒன்லி அப்படின்னு வர்ற வார்த்தை, இதெல்லாம் பார்த்துட்டு நிறையா பேர் ஒரு புதிய விஷயத்தை கிளப்பி விட்ருக்காங்க. என்னென்னா, சில சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸே அதை வந்து சோஷியல் மீடியாவில் சொன்னது நமக்கு கொஞ்சம் ஷாக்கிங்காக இருந்தது. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திரும்ப திரும்ப ரஜினிகாந்த் அவர்களுடைய படங்களில் சூப்பர் ஸ்டாரு அப்படின்னு வர்றது, அப்புறம் வரலாறு, முடியை சிலுப்பி விட்டா, இது மாதிரியே ஏன் வருது சமீப காலங்களில், போதும். அதாவது ஹுக்கும் பாட்டில் அப்படி வச்சாங்க, ரைட்டு, அது பெரிய அளவில் ஹிட் ஆச்சு, சரி. திரும்ப திரும்ப அதையே வைக்காமல் இந்த படத்தில் வரக்கூடிய அந்த கேரக்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி, படத்துடைய ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி லிரிக்ஸ் இருக்கணும். அப்படிப்பட்ட லிரிசிஸ்ட்டை வந்து வச்சு பாட்டு வந்து நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ் சில பேர் சொன்னாங்க. அதில் நியாயம் இருக்குது. ஏன்னா சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ் இதை சொல்லும்போது அது வேறு. ஆனால் இப்போ மற்ற நடிகர்களுடைய ரசிகர்கள், உதாரணத்துக்கு இப்போ அதிகமாக சொல்கிறது யாருன்னா விஜய் அவர்களுடைய ஃபேன்ஸ். அவங்க என்ன சொல்கிறாங்க, திரும்ப திரும்ப சூப்பர் ஸ்டாரு சூப்பர் ஸ்டார்னு ஏன் தம்பட்டை அடிக்கிறீங்க, நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கா, அப்போ எதுக்காக அந்த மாதிரி சொல்கிறீங்கன்னு சொல்லி விஜய் அவர்களுடைய ஃபேன்ஸ் வந்து மீம் போடுறது. அதுக்கு தான் நம்ம இப்போ ரிப்ளை கொடுக்க போகிறோம் அந்த வீடியோவில். சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன்ஸ் சொன்னது வந்து கேரக்டர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி, ஸ்டோரிக்கு ஏற்ற மாதிரி வந்து வைங்க, இது மாதிரியே இல்லாமல் அப்படின்னு அவங்க ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்கிறாங்க. அதில் நம்ம போவேணாம், அதில் ஒரு நியாயம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆனால் இவங்க சொல்கிறபடி நம்ம பார்த்தா சூப்பர் ஸ்டார்னு விஜய் அவர்களுக்காக வைக்கிறாரு இந்த மாதிரி லிரிக்ஸை, இல்லை சூப்பர் ஸ்டார் தான் வைக்க சொல்கிறாரு. அந்த மாதிரிலாம் ஹுக்கும் பாட்லேயே இது மாதிரிலாம் வேணான்னு தான் ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆனால் சூப்பர் சுப்பு அவர்கள் எழுதியிருக்காரு, படக்குழுவினர் அதை வந்து வச்சுருக்காங்க அந்த பாட்டில். அதுக்கும் மேலே விஜய் அவர்களுக்காகலாம் யாரும் இந்த மாதிரி லிரிக்ஸ்லாம் எழுதலை. ஏன்னா 1989லேயே ராஜா சின்ன ரோஜாவில் சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டால் சின்ன குழந்தையும் சொல்லணும்னு கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் எழுதியிருக்காரு. அப்போ விஜய் அவர்கள் சினிமாலேயே இல்லை. அப்போ எப்படி அதை லிரிக்ஸ் எழுத வச்சாங்க அந்த படத்தில்? இதெல்லாம் கொஞ்சம் கூட நியாயமே இல்லாத குற்றச்சாட்டுகளை வந்து இவங்க வந்து வைக்கிறாங்க. இதில் வந்து குற்றச்சாட்டுன்னு கூட நம்ம சொல்ல முடியாது. இதெல்லாம் குற்றச்சாட்டுன்னு சொன்னால் அப்புறம் குற்றச்சாட்டுங்கிற வார்த்தைக்கு உண்டான மரியாதை போயிடும். ஏதோ பொழுதுபோக்கலோடு இவங்க இந்த மாதிரிலாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான் சோஷியல் மீடியாவில். அதுக்கும் மேலே இன்னொரு விதமாகவும் நம்ம பார்க்கலாம். விஜய் அவர்களுடைய படங்களில் எத்தனை பாடல்களில் தளபதி தளபதி தளபதின்னு திரும்ப திரும்ப வந்திருக்கு. நீங்கள் பாருங்கள், சுறாவில் ஆரம்பித்து எத்தனையோ படங்களில் தளபதி தளபதின்னு திரும்ப திரும்ப அந்த வார்த்தை வருது. அந்த தளபதிங்கிற டைட்டிலே சூப்பர் ஸ்டாரோடது தான். அதுவுமே சூப்பர் ஸ்டாருக்கு சொந்தமானது தான், இவங்களுக்கு சொந்தமானது கிடையாது. சூப்பர் ஸ்டாருமே சூப்பர் ஸ்டாருக்கு சொந்தமானது தான், இவங்களுக்கு சொந்தமானது கிடையாது. அப்படிங்கிறப்போ எதுக்கு இவங்க வந்து தேவையில்லாமல் இவங்க வந்து இன்செக்யூரிட்டி அடையிறாங்க?
சூப்பர் ஸ்டாருடைய பட்டத்தை அவருடைய பாட்டில் அவருடைய படத்தில் ஒரு பாடலாசிரியர் எழுதுறாருங்கிறதுல இவர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தான் நம்ம கேட்கக்கூடிய கேள்வி. இவங்களை பொறுத்த வரைக்கும் சூப்பர் ஸ்டாருடைய படம் பாட்டு வரக்கூடாது, வந்தால் பெரிய அளவில் ஹிட் ஆனால் அது அவர்களுக்கு வந்து பொறுக்காது. அந்த நேரத்தில் இது மாதிரி வயித்தெரிச்சலை கொட்டுறது வந்து வெளிப்படுத்துறது இவர்களுடைய வாடிக்கை. நம்ம ஒன்றும் திருத்த முடியாது. அதனால் அவர்கள் கதறுபவர்கள் அப்படியே கதறட்டும். நம்ம தொடர்ந்து வேட்டையனை செலிப்ரேட் பண்ணுவோம். நாளைக்கு ஹண்டர் வண்டர் வரப்போகுது, பாட்டு வரப்போகுது, ஆடியோ லான்ச் நடக்க போகுது, சூப்பர் ஸ்டாருடைய ஸ்பீச் வேறு இருக்குது. சூப்பர் ஸ்டார் நாளைக்கு பேச விட்டு அதுக்கு எத்தனை பேர் கதற போகிறாங்கன்னு தெரியல, எத்தனை பேர் தூக்கம் இல்லாமல் தெரிய போகிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம். அதெல்லாம் வந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்தடுத்து வெளியில் வந்து அப்டேட் பண்ணுவோம். இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சூப்பர் ஸ்டார், இந்த ஒன் அண்ட் ஒன்லி தலைவர், இது மாதிரி வார்த்தைகள் வர்றது அப்படிங்கிறத நீங்கள் விரும்புகிறீங்களா? இல்லை கதைக்கு ஏற்ற மாதிரி வச்சா நல்லாயிருக்குமா லிரிக்ஸு அப்படிங்கிறத நீங்கள் ஒரு சூப்பர் ஸ்டாருடைய ஃபேனாக உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். மற்றபடி அவர்களுடைய, அதாவது விஜய் அவர்களுடைய ரசிகர்கள் ஒரு நோக்கத்தில் சொல்கிறாங்களா ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில், அதை நம்ம லிஸ்ட்டே எடுத்துக்க தேவையில்லை. ஏன்னா அது வந்து வைத்தறிச்சல், அது வேறு. ஆனால் நம்ம சொல்கிறது வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு விஷயம். படத்தில் கேரக்டருக்கு ஏற்ற மாதிரி லிரிக்ஸ், அதான்டா இதான்டா பாட்டு, நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன், இது மாதிரியான பாடல்களில் இந்த ஹீரோவுடைய அந்த ஒரு இதை கம்மி பண்ணிவிட்டு அந்த கேரக்டருக்கு ஏற்ற மாதிரியான வரிகள் வந்து இருக்கும். அது மாதிரி இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? இல்லை சூப்பர் ஸ்டார் இது மாதிரியான வார்த்தைகள் தொடர்றது ஒன்றும் தவறு கிடையாது நீங்கள் நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்துல கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் மேலும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.